எத்தனையோ விதமாக மட்டன் குழம்பு செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி இன்னும் ட்ரை பண்ணது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்கும். மசாலா வறுக்க ஆறு காஷ்மீரி வரமிளகா, மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்து நல்லா வறுபட்டதும் ஒரு ஸ்பூன் சீரகம், ஹாஃப் ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வறுத்துட்டு சூடு ஆறுனதும் நல்லா நைஸாக அரைச்சிடலாம். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, ஹாஃப் ஸ்பூன் சோம்பெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. எந்த குழம்புக்கா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி பண்ணோம்னா அந்த குழம்போட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போனதும் சுத்தமாக கழுவி வச்சிருக்க அரை கிலோ மட்டன் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். மட்டன் வதங்கும் போது கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. மட்டன் ஓரளவு வதங்கிடுச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். தக்காளி நல்லா குழைவாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வேற எந்த ஒரு மசாலாவுமே சேர்க்க தேவையில்ல. ரொம்பவே சிம்பிளாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நிமிஷமாக கறி நல்லா வதங்கிடுச்சு. மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா தண்ணியோட அளவை கம்மி பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு நாலு விசில் விடுங்க. எனக்கு நாலு விசில்லையே கறி நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. கடைசியாக ஒரு ஹாஃப் கப் தேங்காய் பால் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். அவ்வளோதாங்க, மட்டன் குழம்பு இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. கருவேப்பிலை, மல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.